அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எந்த நேரமும் பிஸ்மில்லாஹில்லதி பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாயி வஹுவ ஸமீஉல் அலீம் ஓதிக்கொள்ளுங்கள். ஒரு நாளில் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை முறை ஓதிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஞாபகம் வரும் நேரமெல்லாம் பிஸ்மில்லாஹில்லதியை ஓதிக்கொள்ளுங்கள். எந்த ஒரு ஆபத்தும், எந்த ஒரு கஷ்டமும், எந்த ஒரு ஷைத்தானும் இப்லீஸும் அதை கொண்டு உங்களை அண்டாது. ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தது எதற்காக? இமாம்கள் வந்தது எதற்காக? மற்ற மற்றவர்கள் வந்ததெல்லாம் எதற்காக? அதை யோசிக்க வேண்டாமா? நமக்குரிய சொந்த புத்தியில் நடக்க முடியாதே. அனைத்தையும் காரண காரியங்களுடன் தான் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்வதில் எவ்வளவுதான் சிந்தித்தாலும் நமக்கு விளங்காமல் போனாலும் அவற்றில் ஏதாவது விஷயம் இருக்கும் என்று நம்ப வேண்டும். சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லா ஹுசரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.